ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்டுக்கொண்டு வருகிற ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே உங்களை ஒப்புக்கொடுங்கள். அந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை ருசியுள்ளதாக மாற்றும். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 1 கொரிந்தியரின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது. ஆம் பிரியமானவர்களே, அதிகாரத்தை விட உங்கள் தகுதி முக்கியம். உங்களுக்கு ஆண்டவர் ஒரு ஸ்தானத்தை கொடுத்திருக்கிறார். அந்த தகுதியை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். தேவனுடைய பிள்ளை என்கிற அந்த மேலான ஸ்தானத்தை ஒரு நாளும் இழந்து விடாதிருங்கள். பவுல் எழுதுகிறார், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் தகுதியாக இருக்காது. எல்லாவற்றையும் அனுபவிக்க அதிகாரம் இருந்தாலும் எல்லாமே எனக்கு பக்தி விருத்தியை உண்டாக்காது என்று சொல்லி இந்த வசனத்திலே நமக்கு வெளிப்படுத்துகிறார். பாருங்கள் பிரியமானவர்களே, நாம் சுதந்திர இந்தியாவிலே வசிக்கிறோம். எந்த இடத்திற்கு வேண்டுமானாலும் போகலாம், எந்த காரியத்தை வேண்டுமானாலும் செய்யலாம், சட்டத்துக்கு உட்பட்டு. தவறான சில இடங்களுக்கு போக நேர்ந்தாலும் கூட அந்த இடத்துல தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் இருக்கக்கூடாது என்பதுதான் தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஸ்தானம். சற்று சிந்தித்து பாருங்கள். சட்டம் இடம் கொடுக்கிறது என்பதற்காக தவறான இடங்களுக்கு தேவ பிள்ளை சென்றால், தவறான காரியங்களை ஒரு தேவ பிள்ளை செய்யும்போது அவன் தன்னுடைய தகுதியை அந்த இடத்துல இழந்து போகிறான். அதிகாரம் இருக்கிறது. அதிகாரம் இருந்தாலும் தகுதியை இழந்து விட்டால் அந்த தகுதியை மீண்டும் நாம் புதுப்பித்துக் கொள்ளுவது என்பது அவ்வளவு சாதாரணமான காரியம் அல்ல. ஒரு தேவ பிள்ளையாய் நீங்கள் ஒரு தவறான இடத்துல தவறான காரியத்தை தவறான மனிதரோடு நீங்கள் காணப்படும் பொழுது மற்றவர்கள் உங்களை பார்த்து, இவர்கள் தேவ பிள்ளை ஆயிற்றே, இவர்கள் இந்த திருச்சபைக்கு செல்லுகிறவர்கள் ஆயிற்றே, இந்த மனிதன் ஏன் இந்த இடத்துல இருந்து கொண்டு இந்த மாதிரி காரியத்தை செய்கிறான் என்று உங்கள் தகுதியை அந்த இடத்துல இழந்து போக செய்யக்கூடிய நிலைமை உங்களுக்கு உருவாகிவிடும். நீங்கள் அதற்கு பிற்பாடு எத்தனை நற்கிரியைகள் செய்தாலும் இந்த தவறான காரியம், அதாவது தகுதி இழந்த அந்த காரியம் மீண்டுமாக மனிதர் பார்வையிலே திரும்ப கொண்டு வருவது என்பது அவ்வளவு சுலபம் அல்ல. இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களுக்கு உணர்த்துகிறார், உங்கள் தகுதியை இழந்து விடாதிருங்கள். இருக்க வேண்டிய இடத்துல தான் நீங்கள் இருக்கணும். பேச வேண்டிய வார்த்தைகளைத்தான் நீங்கள் பேச வேண்டும். சேரக்கூடிய நபர்களோடு தான் நீங்கள் சேர வேண்டும். இருக்க வேண்டிய கூட்டத்தில் தான் இருக்க வேண்டும். அதனால ஆண்டவருடைய பிள்ளைங்கிறது மிக மேலான தகுதி. அந்த தகுதியை நீங்கள் இழந்து விடாதபடிக்கு மிகுந்த எச்சரிக்கையோடு உங்களை காத்துக்கொள்ளுங்கள். 4 பேர் பரியாசம் பண்ணுகிற இடத்துல நீங்கள் அமர்ந்திருப்பீர்களானால் உங்கள் தகுதியை அங்கே இழக்கிறீர்கள். குடிக்கிற கூட்டத்தில் நீங்கள் குடிக்காவிட்டாலும் அந்த கூட்டத்துக்கு நடுவே இருந்தால் நீங்கள் உங்கள் தகுதியை இழக்கிறீர்கள். தவறான இடத்துல தவறான மனிதர்களோடு நீங்கள் பேசிக்கொண்டு நின்றால் கூட அங்கே உங்கள் தகுதியை இழக்கிறீர்கள். நீங்கள் தேவ பிள்ளைகள். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஸ்தானத்தை கொடுத்திருக்கிறார், ஒரு மேன்மையை கொடுத்திருக்கிறார். உங்கள் மேன்மையை இழந்து போகாதபடிக்கு உங்களை காத்துக்கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் அனுபவிக்க உங்களுக்கும் அதிகாரம் உண்டு. ஆனால் எல்லாம் தகுதியாக இருக்குமா, எல்லாம் பக்தி விருத்தி உண்டாக்குமா என்பதை ஆராய்ந்து பார்த்து உங்கள் தகுதியை காத்துக்கொள்ளுங்கள். அதிகாரத்தை விட தகுதி முக்கியம். செபிப்போமா? அன்பு தகப்பனே, எங்களுக்கு கொடுத்த இந்த தகுதியை நாங்கள் எப்பொழுதும் காத்து நடக்க உதவி செய்யும். தேவனுடைய பிள்ளை என்கிற அந்த மேன்மையான ஸ்தானத்தை நாங்கள் இழந்து போகாதபடிக்கு எங்கள் வாயின் வார்த்தைகளிலும் எங்கள் கிரியைகளிலும் எங்கள் நடக்கையிலும் ஆண்டவரே அதை காத்து கொண்டு நடக்க கிருபை பாராட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, அதிகாரத்தை விட உங்கள் தகுதி முக்கியம். ஆமென்.